பாப்கார்ன் வந்து 18% ஜிஎஸ்டி வந்து போட்டிருக்காங்க. இப்போ யாராவது மக்களுக்கான மூவி பண்றீங்க, தியேட்டருக்குள்ள போனாலே 18% பாப்கார்ன் சொன்னோன்னா பாதி பேர் வந்து எதுக்கு சார்னு கேட்கக்கூடிய கேள்விகளா நாங்க ஊடகத்துல பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த 18% ஜிஎஸ்டி பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க? பாப்கார்னுக்கே 18% ஜிஎஸ்டி.
நான் மொத்தமாகவே எதிர்க்கிறேன், அதை வெறுக்கிறேன். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். நேற்று கூட ஒரு தம்பி கிரெட்டா அப்படின்னு ஒரு கார் வாங்கினேன். கார் இந்த மகிழுந்தின் விலை 13 லட்சம், ஆனால் இது 15 லட்சம் அதுக்கு வரி மட்டும் கட்டியிருக்கேன் அப்படிங்கிறாப்புல. நீங்கள் இந்த பாப்கார்ன் தானே உணவு பண்டத்தில் சொல்கிறீங்க.
ஆமா சார், தியேட்டர்ல.
பார்வையற்றோர் எழுதி படிக்கிற தாள் இருக்குல்ல, அதுக்கு வரி உங்களால் நம்ப முடியுதா? இடுப்பு கீழே விளங்காத ஒரு பயணிக்கிற முற்சக்கர வாகனம் இருக்குல்ல, மாற்றுத்திறனாளிகள், அதுக்கு வரி. கேட்குற திறன் கருவி இருக்குல்ல, அதுக்கு வரி. இதையெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? எல்லா கருமம் இளவு வரியும் எடுத்துகிட்டு போங்க. அந்த வரி வருவாய் இருக்குல்ல, என்னவா இந்த மக்களுக்கு திருப்பி வருதுன்னு ஒரே ஒரு தடவை சொல்லுங்கள். அதை தான் நான் பல காலமாக கேட்குறேன். இந்த நாடை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? குழந்தைகள் சாப்பிட்ற பிஸ்கட்டுக்கு 18 விழுக்காடு வரி, தங்க பிஸ்கட்டுக்கு 3 விழுக்காடு தான் வரி. அந்த 3 விழுக்காடு வரியை விதிக்கலாமா வேணாமாங்கிற விவாதம் 3 நாள் நடந்ததுன்னா உங்கள் யாரால நம்ப முடியுதா? யாராலே நம்ப முடியுதா? இப்போ யாருக்கான அதிகாரம் கட்டமைக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. பாப்கார்னையும் விட கொடுமையெல்லாம் இருக்குது. அது
சார், பாமக தலைவர் அன்புமணி என்ன சொல்லியிருக்காருன்னா, துரைமுருகனுக்கு ஏன் துணை முதல்வர் பதவி கொடுக்கல? அவர் வந்து அந்த கட்சியில் நிறைய தியாகம் பண்ணியிருக்காரு, சிறைக்கு போயிருக்காரு. ஆனால் அவர் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர்ன்றதால அவருக்கு துணை முதல்வர் பதவி மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
நான் தான் முதல்ல இதை கேட்டேன். இது இப்போ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் ஐயாவை கொடுக்கக்கூடாதான்னு கேட்டது நான் தான் அது முதல்ல. அதை ஐயா சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஆதங்கம் வந்து ஒவ்வொரு தமிழ் மகனுக்கும் இருக்கும். எங்கள் ஐயா அன்புமணிக்குன்னு இல்லை, எல்லா தமிழனுக்கும் இருக்கும். இப்போ நீங்கள் இப்படி பாருங்களேன், நீங்கள் சனாதனம்ங்கிறீங்க. சனாதனம் பிறப்பினாலே ஒருவருக்கு உயர்ந்த பதவி வந்திருக்குங்கிற அமைப்பு இருக்குல்ல, கிடைச்சிருங்கிற ஒரு அமைப்பு இருக்குல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க? அதுதான் சனாதனம். இந்த இடத்துல அவர் பிறந்துட்டதுனாலேயே எளிதாக அவருக்கு அந்த பதவி வந்துடும், உயர் பதவி கிட்டிருங்கிற அமைப்பு இருக்குல்ல, அந்த நிலைமை இருக்குல்ல, அதுக்கு பேர் தான் சனாதனம். உங்கள் அப்பா இருப்பார், அப்புறம் நீங்கள் வருவீங்க, இப்போ நீங்கள் இருப்பீங்க, உங்கள் மகன் வருவார். இவ்வளோ பெரிய நாட்டுக்குள்ளே இல்லாத துணை முதல்வர் உங்கள் வீட்டுக்குள்ளே தான் வருவாராங்கிற கேள்வியை நீங்கள் எழுப்பி பார்க்கணும். அதுக்கு தான் நீங்கள் குடிவாரியாக கணக்கெடுங்கிறோம் நாங்கள். அப்படி தானே நீங்கள் பார்க்கணும். இப்போ நீங்கள் எந்த வழியில் எங்கள் ஐயா துரைமுருகனை தாண்டி தம்பி உதயநிதிக்கு தகுதி வந்துருச்சுன்னு கொடுத்தீங்க? அந்த கேள்வியை கேட்க வேண்டியது. கேட்டால் அது திமுகவின் உட்கட்சி பிரச்சனைன்றீங்க. நீங்கள் முற்போக்கு பேசுனீங்க, சுயமரியாதை பேசுனீங்க, எல்லாம் பேசுனீங்க, பகுத்தறிவு பேசுனீங்க. கடைசியாக நீங்கள் முற்போக்குவாதிகளை, சீர்திருத்தவாதிகளை, புரட்சியவாதிகளை உருவாக்கப்பதிலாக கொத்தடிமைகளை உருவாக்கி வச்சுட்டீங்க. ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரே இனமான பேராசிரியர் விருதை பெற்றுட்டு அவரே பேசுகிறாரு, எங்களை கலைஞர் வீட்டினுடைய கொத்தடிமைகள் என்று கூட சொல்லுங்கள், எங்களுக்கு பெருமைதான்னு பேச வச்சுட்டீங்க. நான் சொல்லலை, அவரே சொல்றாரு, நாங்கள் கொத்தடிமைகள் தான்.
இதை நம்ம ரெண்டு பேரும் பேசி என்ன இருக்குது? முத முதல்ல இந்த மாதிரி கொடுக்க போகிறாங்கும் போதே நான் தான் இதை பேசினேன். இப்போ என்னுடைய பேச்சு இருக்குது, காணொலியில் இருக்குது. ஏன் நீங்கள் எங்கள் ஐயாவுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு அப்போ கூட சொன்னேன். இடைக்கால இவர் அமெரிக்கா போகும்போது இடைக்கால முதல்வர் எடுக்க போகிறதா கூட பேச்சு வந்தது. அந்த வாய்ப்பையாவது எங்கள் ஐயாவுக்கு கொடுங்கன்னு கூட நான் பேசினேன். அண்ணா காலத்திலிருந்து ஐயா கருணாநிதி அவருடைய காலத்திலிருந்து இருந்து வந்த ஒருத்தர், இவருக்கு எம்ஜிஆர் காசில் படித்தவர் இவர். அவர் நினச்சிருந்தா எம்ஜிஆர் கூடவே இருந்திருக்கலாம். அவ்வளவு இது அது. இப்போ அதை போய் நம்ம பேசி ஒன்றும் இல்லையே. நம்ம இதை கேட்குற எல்லாருக்கும் உங்களுக்கு வருத்தம் வருதா? அதில் இருக்கா? எனக்கு இருக்குது, கோபம் இருக்குது, உங்களுக்கு இருக்கா? அப்படி ஒவ்வொருத்தருக்கும் கோபமும் வருத்தமும் வந்துச்சுன்னா சரியாயிடும்.
ஆனா வெற்றிமாறன் அவர்கள் வந்து மார்க்சிய தத்துவத்தை வந்து முழுமையா உள்வாங்கல, அதனால தான் வந்து தத்துவ முரணுள்ள காட்சிகள் நிறைய விடுதலை டூல இருக்குன்னு சொல்லி இடதுசாரி ஆதரவாளர்கள் வந்து பதிவு எல்லாம் போட்டுருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
என்ன தத்துவம்? அந்த இடதுசாரி தோழர்கிட்ட கேளுங்க, உங்கள் தத்துவம் என்னன்னு கேளுங்க.
இல்ல முதல்ல வந்து
இல்லை உங்கள் தத்துவம் என்ன சொல்கிறது? நீங்கள் ரஷ்ய அதிபர் ஜோசப் ஸ்டாலினை இங்கே இருக்கிற மு.க. ஸ்டாலின் ரெண்டும் ஒன்று நினச்சிக்கிறது தவிர உங்களுக்கு வேறு ஏதாவது தத்துவம் இருக்கா? வேற ஏதாவது தத்துவம் இருக்கா தம்பி? அன்னைக்கு நீங்கள் காம்ரேட், இன்னைக்கு நீங்கள் கார்பரேட். உங்களுக்குள்ள என்ன, நீங்கள் என்ன தத்துவத்தை பற்றி பேசுகிறீங்க? நீங்கள் எந்த தத்துவம் உங்கள்கிட்ட உயிர் படம் இருக்குது? எந்த தத்துவம் இருக்குது? தேசிய இனங்களின் உரிமைக்கு நிற்காதவன், உரிமைக்காக போராடாதவன் ஒரு ஜனநாயகவாதியே இல்லை. அவன் எப்படி கம்யூனிஸ்டாக இருக்க முடியும்னு கேட்டது லெனின். நீங்கள் தேசிய இனங்கள் உரிமைக்கு உங்களுக்கும் 10,000 கிலோமீட்டர் தேசிய உரிமைக்கு நிற்கிறீங்களா நீங்கள்? நான் அதை கேட்டால் லெனின் சொன்னதை இன்னைக்கு பொருத்த முடியாதுன்னு. லெனின் சொன்னதே பொருத்த முடியாது. நீங்கள் சொல்கிற இலவகர் மந்திரத்தை எங்கே போய் பொருத்துறது? எந்த இடத்துல நீங்கள் நிற்கிறீங்க? மொழிக்கு நிற்க மாட்டீங்க, நிலம் வளத்துக்கு நிற்க மாட்டீங்க, அப்புறம் இனம் கிடையாது, இன உரிமை கிடையாது. எந்த இடத்துல நிற்பீங்க? என்னுடைய பண்பாடு, என்னுடைய கலை இலக்கியம், என்னுடைய வழிபாடு எதுக்கு இல்லை? கலை இலக்கியம்னு ஒன்று வச்சுட்டு இருந்தீங்க, அது எங்கே எங்கே இருப்பா? அது எங்கே? அதுவும் இல்லை. நீங்கள் போய் இதில் வந்து அது தத்துவத்தை உள்வாங்கலை அப்படின்னு, இது எப்படி இருக்குது? கொடுமை தான். உள்வாங்கியதால தான் அவனுக்கு இந்த படத்தை எல்லாம் இப்படி படைக்கணும்னு தோணுது. அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க. நீங்கள் வந்து இப்போ உட்கார்ந்துருக்கிற நான் எங்கேருந்து வந்தேன்றீங்க?
அங்கிருந்து.
பல வேறு, ஒரு வேர் இல்லை, திராவிட வேர் மட்டும் இல்லை, மார்க்சிய வேறு, மாக்கா ஈக்கா எல்லா இடத்துலையும் நின்று இங்கிருந்து வந்தால்தான். 5 விரல், ஒரு விரல் பிடிச்சி நடக்கல, 5-6 விரல் பிடிச்சி நடந்தாள் கடைசியாக இங்கே வந்து நிற்கிது, தேசிய உரிமை அப்படின்னு வந்து நிற்கிது. இதுலேயே படம் முழுக்க பாருங்க, அப்படி வந்து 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 அந்த தமிழ் தேசிய, தமிழ் தேசிய அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் அமைதிப்படுத்துகிற அளவுக்கு அச்சம் வருது உங்களுக்கு. நாடு தமிழ்நாடு தானே, அப்போ தேசம் தமிழ் தேசம் தானே. இங்கு வாழுகிற மக்களின் மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, அவர்கள் அவங்களுக்கான ஒரு உரிமைக்கு ஒரு அரசியல் இருக்குல்ல, அந்த அரசியலை பேசுறதுல உங்களுக்கு எதுக்கு இவ்வளோ பதட்டம் வருது?
எதுக்கு இவ்வளோ பதட்டம் வருது? அப்போ குருதி சுமசா சொன்னது தான், நாங்கள் மொழி, இனம், நிலம், வளம் என்றெல்லாம் பேசும்போது உங்களுக்கு ஒரு நடுக்க வருதுன்னா உங்கள் அடித்தளத்தை என் தாய் நிலத்தில் கட்டமைச்சிட்டீங்கன்னு பொருள். அதுதான் அவர் சொல்லுது. நீங்கள் சாதி மதங்களை வச்சுக்கிட்டு சாராயம் பணத்தை வச்சு வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்தீங்க. நாங்கள் வந்து மொழி, இனம், நிலம், வளம், காடு, மலை, ஆறு, அருவின்னு பேசணுன்னே உங்களுக்கு வேறு அரசியலுக்கு மக்கள் திரும்புகிறாங்கன்னொன்னே நடுக்க வருது. நீ இந்த 1500 வேலை செய்யாது போல இருக்குன்னொன்னே நடுக்க வருது. சாராய கடையை வச்சு வண்டி ஓட்டணும், சாராய கடையை மூடுறான்னு சொல்லிட்டு மக்களே போராடுறாங்கன்னொன்னே உங்களுக்கு பயம் வருது. அதுதான் அது. அதை ஏற்கலை நான். அது அது சும்மா அதெல்லாம் எதையோ சொல்கிறது.
ஆனா 100% இந்த படம் உங்களோட பொருந்தும்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. புரந்தர உணர்வுகளோட பொருந்தும். படத்துல ஒரு டைலாக் வரும், காலத்துக்கும் சூழலுக்கும் ஏற்ற வகையில போராட்டத்தோட வடிவத்தை மாற்ற வேண்டிய தேவை இருக்குன்னு. நாம் தமிழர் அரசியல் களத்துல அவங்களோட அரசியல் யுகத்தை மாத்துமா 26ல?
இல்லை இல்லை, மாற்றினதுனால தான் நான் எங்கள் தலைவர் வழியிலிருந்து, எங்கள் தாத்தா வழியிலேருந்து, எங்கள் அண்ணன் தமிழரசன் வழியிலிருந்து இங்கே வந்தது. இந்த உட்கார்ந்துருக்காருல்ல, இவருடைய அப்பா தான் அது வாத்தியார். இவரும் இவரோட 13 வருஷம் சிறையில் இருந்தவர். இவர் இவருடைய மனைவி எங்கள் தாத்தாவோட மருமகள். இவர் சிறையில் இருக்கும்போது பொண்ணு கொடுக்கல யாரும், அவங்க சின்ன வயசு பெண்ணு. சரி மாமாவை யாருமே கல்யாணம் பண்ணிக்கல, நான் பண்ணிக்கிறேனுங்கிற சொன்ன மகள் இதுதான். நீங்கள் கவனிங்க, எங்கள் தாத்தா வந்து தேவர், எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவர் மண்டபத்தில் ஒரு நிகழ்ச்சி. அப்போ அது ஒரு சிவப்பு துண்டை போட்டு இப்படி இப்படி உட்கார்ந்துருந்தார். அப்போ நான் சின்ன ஆள், ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கிடுங்களேன், அவரை இறக்குறதுக்கு கொஞ்சம் முன்னாடி. அப்போ அவர் என்னை இங்கிட்ட இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்தேன்னு கூப்பிட்டீங்க வா, இன்னொரு சோழனா பையிலேருந்து ஒரு புத்தகத்தை எடுத்து, இந்த புத்தகம் தான், இதை வச்சுக்க, இதுதான் என்கிட்ட உனக்கு கொடுக்க என்கிட்ட இருக்குன்னாரு. அதை படிக்கும்போது கடைசி பக்கத்தில் எழுதிப்பார், மக்களை அணிதிரட்டி அரசியல் படுத்தாமல் புரட்சியை ஒருபோதும் முன்னெடுக்க முடியாதுன்னு. தாத்தா சொன்னதை பேரன் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். எங்கள் தலைவன் வந்து அந்த நிலத்தில் ஆயுதத்தை வச்சு அடக்கி ஒடுக்கும்போது உங்களுக்கு எந்த மொழியில் சொன்னால் புரியுமோ அந்த மொழியில் தான் நாங்கள் பேச முடியும்னார்ல, அது அவர் சொன்னது தான். அப்போ சிங்களனுக்கு அவனுக்கு புரிகிற மொழியில் நம்ம பேச வேண்டியது இருக்குன்ட்டு. அதை தான் மாசேத்துவங்க என்ன சொல்கிறாரு, மாவா சொல்கிறாருல, என்ன நான் என்ன ஆயுதம் எடுக்கணுங்கிறதை எதிரி தான் முடிவு செய்கிறான். கருவியா கருத்தியல் புரட்சியா? அது இப்போ எங்கள் முன்னோர்கள் காட்டின வழியில் அவங்க வந்து நாங்கள் இப்போ மக்கள் அரசியலுக்கு வரும்போது கருத்தியல் புரட்சி. என் தம்பி கூட கேட்டான், ரொம்ப டாக்கி, அதாவது உரையாடலாக பேச வேண்டியது இருக்கண்ணேன்னு சொன்னான். கருத்தியல் புரட்சி தான் உங்களுக்கு வழின்னு வரும்போது பேசத்தானே ஆகணும் மக்கள்கிட்ட. ஆயுதம் ஏந்தி நிற்கிறவன் பேச வேண்டியதில்லை. அரசியல் இப்போ வரும்போது, மக்கள் அரசியலுக்கு வரும்போது மக்கள்கிட்ட கருத்தை விதைச்சாதான். மண்ணில் புரட்சி வரணும்னா மக்கள் மனத்தில் வரணும். மக்கள் மனத்தில் எப்படி வரும்?
நல்ல கருத்து. ஆமாம் அவன் சொல்கிறது இப்போ ஒன்றும் கிடையாது. நீங்கள் எல்லாருமே படம் பார்த்தோம், தம்பி படத்தை பார்த்தோன்னே என்ன செய்ய சொல்கிற, இங்கே சைலன்ஸுங்கிறதே சத்தமாக தானே சொல்ல வேண்டியது இருக்குன்னு கைதட்டினா. ஏன்னா எல்லாருக்குமே தெரியுது, ஆனால் ஒருத்தர் எடுத்து சொல்ல வேண்டியிருக்கு. என்னப்பா செய்ய சொல்கிற, இங்கே சைலன்ஸுங்கிறதே சத்தமாக தானே சொல்ல வேண்டியது இருக்குது. இதயம் நோய்பட்டு போச்சுன்னா அறுவை சிகிச்சை பண்ணுறது அது என்ன வன்முறையா? அது சிகிச்சை. அது மாதிரி தான் இதுன்னு சொல்கிறது இருக்குல்ல. அப்போ அதை சொல்லித்தான் அவனுக்கு புரிய வைக்க வேண்டியது இருக்குது. அதனால் இப்போ நாங்கள் பாதை சரியாக தேர்ந்து செஞ்சுருக்கோம். இதில் ஒரு சமரசம் இல்லை. நீ இன்னொரு 10 தேர்தல் கூட என்னை தோக்கடியேன், நான் செத்தே போயிடுறேன்னு வச்சுக்கிறேன். இப்போ என் முன்னோர்கள்லாம் இல்லை, ஆனால் நான் வருவேன்னு யாராவது நினச்சிங்க? நீங்கள் நினச்சாங்களா? நானே நினைக்கல. நாளைக்கு இன்னொருத்தன் வருவான், எங்கே நிற்கிற யாராவது ஒருத்தர் வரலாம். அதை தான் இந்த படம் சொல்லுது. தத்துவத்தை நம்பு, தனி மனிதனை தலைமை ஏற்காத, ஆக சிறந்த தத்துவத்தை தலைமையேற்று நில்லு. தனி மனிதன் மாறலாம், தத்துவம் மாறாதுங்குது.
சார், சில ஹீரோ வந்து ஒரு சில ஹீரோக்கள் வந்து இந்த மூவிக்கான வாய்ஸ் கொடுத்திருந்தா இன்னும் கொஞ்சம் மக்கள் மத்தியில இன்னும் கொஞ்சம் ஸ்பீடா போய் சேரும் நினைக்கிறேன்.
இது போன்ற படங்கள்னால புரட்சியை அவர் கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்களாண்ணா?
சூப்பர் ஸ்டாரா இருக்கட்டும், விஜய் சாரா இருக்கட்டும், இப்போ நீங்க வந்திருக்கீங்க, இந்த மாதிரி ஒரு சில ஹீரோக்கள் வந்தா இன்னும் கொஞ்சம் இதா இருக்குங்களா?
அது நானே கொஞ்சம் காலதாமதம். எனக்கு வந்து இந்த வெளியீட்டு நேரத்தில் இது என் தம்பியை பற்றி உங்களுக்கு தெரியும். கடைசி 3 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் படமே கொடுத்தான். அந்த உங்களுக்கு பொருள் தெரியும்னு நினைக்கிறேன். அவன் அப்படி ஆள். அப்புறம் நான் எப்படி படத்தை பார்க்குறது? நான் பல வேலையில் திட்டமிட்டு போயிட்டேன். நேற்று பார்க்க வேண்டியது நேற்று வேலையாயிடுச்சு. இப்போ இதுக்குன்னே அவசர அவசரமாக வந்து பார்க்குறேன்னா நாளாயிடுச்சுன்னு பார்க்கலாம். பார்த்து எல்லோரும் சொல்லலாம். அது பாராட்ட மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. பாராட்டுவாங்க, பாராட்டுவாங்க,
Thank you.
பாராட்டுவாங்க.
Thank you. Thank you.